அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று விரிவானம் உழைப்பே மூலதனம் சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லக்கூடிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது ஔவையாரின் அறிவுரை. பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமையாகும். பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேற வேண்டும். பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும். அதுவே பணத்தின் பயன். இக்கருத்தை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதையை கொடுத்துருக்காங்க. அந்த கதையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதை நான் படித்து காமிக்க முடியாது, ஓகேங்களா? ஏன்னா படித்து காமிச்சா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகுது. இதில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? வேணும்னா இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது ஔவையாரின் அறிவுரை. இது மட்டும்தான் இதில் இம்பார்ட்டண்டாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஔவையார் பார்த்தீங்கன்னா சங்ககால ஔவையார், தற்கால ஔவையார்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? சங்ககால ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க, ஓகேங்களா? இந்த ஔவையாரை வந்து ஆதரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமான் சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வந்து ஆதரிச்சிருக்கான், ஓகேங்களா? அவன்தான் வந்து இந்த ஔவையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனியை வந்து கொடுப்பான், ஓகேங்களா? அதை பற்றி ஒரு புறநானூறு பாடலே இருக்கு. அது வரும்போது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த ஔவையார் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, நல்வழி, மூதுரை, கொன்றை வேந்தன் சொல்லக்கூடிய நூல்களை எழுதியிருக்காங்க, ஓகேங்களா? இருபதாம் நூற்றாண்டுடைய ஔவையாருன்னு சொல்லிட்டு கருதப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்லாம்பிகை அம்மையார். அஸ்லாம்பிகை அம்மையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுடைய ஔவையார், ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து கொஷினாக கேட்பாங்க. இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் என்று கருதப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து அஸ்லாம்பிகை அம்மையார்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த அஸ்லாமிகை அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி வெண்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆத்திச்சூடின்னு சொல்லக்கூடிய அகர வரிசையில் அமைந்த நூ இலக்கியத்தை எழுதினது யாரு அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆத்திச்சூடி வெண்பான்னு சொல்லக்கூடிய நூலை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்லாம்பிகை அம்மையார். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? இப்போ நாம இந்த உழைப்பே மூலதனம்னு சொல்லக்கூடிய கதைக்குள்ள போகலாம். ஓகேங்களா? இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா பூங்குளம்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா அருளப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு வணிகர் இருக்காரு. ஒரு முறை என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக போறாரு. போறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பிஸ்னஸ்மேன். ஓகேங்களா? இவர் ஒரு பிஸ்னஸ்மேனா இருக்காரு. இவங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க. வளவன், அமுதா, எழிலன் சொல்லக்கூடிய மூணு பசங்க இருக்காங்க. இவர் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பசங்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தந்து, இந்த பணத்தை நீங்க பத்திரமா வச்சுக்கணும், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து இந்த பணத்தை கேட்பேன், அப்போ நீங்க இந்த பணத்தை என் கையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. அப்போ இந்த வளவன், அமுதா, எழிலன் சொல்லக்கூடிய மூணு பேரும் பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அப்பா வந்து நமக்கு வந்து ஆளுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அதுல என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த காசை வச்சு நம்ம பசங்க வந்து பாதுகாக்கிறாங்களா, அதை வச்சு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆறாங்களா, இல்லை அந்த பணத்தை எப்படி அவங்க எந்த வழியில ச செலவழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் வைக்க தான் வந்து அப்பா அவங்களுக்கு வந்து காசு கொடுத்ததா அமுதனும் வ அமுதனும் அமுதாவும் வளவனும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எழிலன் என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நம்ம அப்பா வந்து பாதுகாப்புக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு, மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் வந்து கலையுது. ஃபர்ஸ்ட் வந்து வளவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதுல வந்து ஆர்வம் அதிகம். ஸோ அதனால் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டை வந்து குத்தகைக்கு எடுத்து அதில் காய்கறிகளை வந்து விளைய வைக்கிறான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அமுதா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு இந்த நாட்டு மாடுகளை வந்து வளர்க்குறதுல ஆர்வம் அதிகம். அவ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை வாங்கி வளர்த்து அது அது கொடுக்குற பாலை எடுத்துட்டு போயிட்டு அந்த சொசைட்டியில விற்று காசு பார்க்குறா. ஓகேங்களா? அதோடைய சாணத்தெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது தொழு உரமா வந்து உருவாக்கி அதன் மூலமா பார்த்தீங்கன்னா என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா காசு ஏர்ன் பண்றான். ஓகேங்களா? ஆனா எழிலன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அப்பா கொடுத்த பணத்தை வேற எந்த தனக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வந்து அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாம அப்பா வந்து நம்மகிட்ட வந்து இந்த காசை வந்து பத்திரமா பார்த்துக்காக தான் கொடுத்துட்டு போயிருக்காருன்னு நினைச்சிட்டு இவன் போய் பேங்க்ல வந்து ஒரு லாக்கரை வந்து வாடகைக்கு எடுத்து அதிலே வந்து போட்டு வைக்கிறான் இந்த பணத்தை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைஃப்ல வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல வளர்ந்துடுறாங்க. ஓகேங்களா? இந்த வளவனுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பிக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு நிறைய லாபம் கிடைக்குது. அதே மாதிரி அமுதாவுடைய பிஸ்னஸும் வந்து பிக்கப் ஆகி அதில் அவனுக்கு நிறைய லாபம் கிடைக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போன ஒரு அப்பா வந்து திரும்பி வராரு. திரும்பி வந்ததும் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பசங்களா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நான் கொடுத்துட்டு போன பணம் எங்க அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து வளவனை கூப்பிடுறாரு. வளவன் வரான். வந்து அவங்க அப்பா கேட்ட பணத்தை எடுத்து வச்சுட்டு பதில் சொல்றான். அப்பா, நீங்க என்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனீங்க, இப்போ அந்த பணம் வந்து எனக்கு டபுள் ஆயிருக்கு. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு விவசாயம் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது அக்ரிகல்ச்சர் மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லேண்டை வந்து குத்தகைக்கு எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில காய்கறி வகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளைய வச்சேன். அது மூலமாக பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் கொடுத்த பணம் என்கிட்ட டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறான். அதுக்கப்புறம் அப்பா பாராட்டிட்டு இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, மேலும் இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அதே மாதிரி அமுதாவை கூப்பிடுறாரு. அமுதாவை கூப்பிட்டு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா உன்கிட்ட கொடுத்த பணத்தை நீ என்னம்மா பண்ணேன்னு கேட்குறாரு. அதுக்கு அமுதா சொல்றா, எனக்கு வந்து நாட்டு மாடு வளர்க்குறது வந்து ரொம்ப இஷ்டம். நான் நாட்டு மாடுகளை வாங்கி விற்றேன், சி வாங்கி வளர்த்தேன். வாங்கி வளர்த்து அது கொடுக்குற பால், அது போடுற சாணத்தை எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணேன், எனக்கு சரியான லாபம் கிடைச்சிருக்கு, இந்தாங்க நீங்கள் கொடுத்த பணம்னு சொல்லி எடுத்து வைக்கிறா. அதுக்கு வந்து அவங்க அப்பா வந்து பாராட்டிட்டு இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, நீயும் உன்னுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடைஸ் கடைசியா வந்து எழிலன் கிட்ட வராங்க. ஓகேங்களா? இந்த எழிலன் சொல்லக்கூடிய அந்த எழில்னு சொல்லக்கூடிய பேருக்கு வந்து நிறைய பொருள் இருக்கு. ஓகேங்களா? எழில்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை தருது. ஓகேங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழில் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. எழில்னா வந்து அழகு. ஓகேங்களா?
எழில்னா அழகுன்னு சொல்லி பொருள் தரும். அதே மாதிரி வனப்புன்னாலும் அழகு தான். ஓகேங்களா? இதை வந்து ஒரு சொல் பல பொருள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழிலுன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா அழகுன்னு சொல்லக்கூடியது பொருள். அதே மாதிரி வனப்புன்னு சொன்னா அதுவும் வந்து அழகுன்னு தான் வந்து பொருள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எழிலனை கூப்பிட்டு உங்ககிட்ட கொடுத்த காசு எங்கப்பான்னு கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த காசை வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து போய் பேங்க் லாக்கரில் வச்சுட்டேன். இப்போது அந்த பணத்தை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். காசுன்னு சொல்லக்கூடியது வந்து லாக்கரில் வச்சு பூட்டக்கூடிய விஷயம் கிடையாது. அதை வச்சு உனக்கு ஏதாவது ஒரு ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்த்தியா, அதில் இன்வெஸ்ட் பண்ணி லைஃப்பில் ஜெயிக்கிறது தான் வந்து உண்மையான புத்திசாலித்தனம். நீ டைமை வேஸ்ட் ஆக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பாரு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி விடு பரவாயில்ல, என் கூட இருந்துட்டு தொழிலை கத்துக்கோ, தொழிலை கத்துக்கிட்டு நீயும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டதுமே வந்து எழிலனுக்கு ரொம்ப சோகமாயிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தவறை உணர்ந்துடுறாரு. சரி அப்பா கிட்ட இருந்தே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தொழிலை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முடிவுக்கு வராரு. இதோட பார்த்தீங்கன்னா இந்த உழைப்பே மூலதனம்னு சொல்லக்கூடிய பாடம் வந்து முடியுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. மதிப்பீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பா டாபிக்ல சுருக்கி எழுதுகன்னு சொல்லிட்டு உழைப்பே மூலதனம் கதையை சுருக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை தவிர்த்து இதுல இம்பார்ட்டன்டான சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் வேற எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த கதை. இந்த கதையை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஔவையார் சொன்னாங்கன்னு பாத்தீங்களா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து ஔவையார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டாபிக்கு இது ரொம்ப வந்து ஒரு கனெக்ட் ஆகிற கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கு. அதனால தான் வந்து இந்த கூடுதல் தகவலை சொல்றேன். ஓகேங்களா? செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.